உணவில் வந்து அதிக எண்ணெய் சத்துள்ள உணவுகள், அப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய மீண்டும் மீண்டும் மேலே அந்த இரத்த குழாய்களுக்குள்ளே படியக்கூடிய தன்மையுடைய அந்த கெட்ட கொழுப்புகளை முடிந்த வரைக்கும் உணவிலிருந்து தவிர்க்கணும். பெரும்பாலும் transfat வந்து நம்மளுடைய நொறுக்கு தீனிகள் மூலமாக தான் உள்ளே போகும். ஒரு பொருளை, ஒரு மாவு பண்டங்களை வந்து இப்போ நம்ம முறுக்கு சுடுறோம், சீடை சுடுறோம், இல்லைன்னா வந்து ரொம்ப பஜ்ஜி, வடை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மீண்டும் மீண்டும் ஒரே எண்ணெயில் முதல்ல கொஞ்சம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை மீண்டும் வச்சுருந்து திரும்பவும் அதில் வந்து வேறு ஏதாவது அப்பளம் சுட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த கொழுப்பு, கெட்ட கொழுப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுலேயும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த வனஸ்பதி மாதிரியான விஷயங்களை, டால்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டால்டா வனஸ்பதி மாதிரி விஷயங்களில் ஒரு உணவுகளை செய்து பெரும்பாலும் வந்து அந்த கொழுப்பு வந்து விலை குறைவாக கிடைக்கிறதுனால பல ஹோட்டல்களில் அந்த வனஸ்பதி தான் பயன்படுத்துவாங்க. அந்த வனஸ்பதியில் நம்ம சுட்டு எடுக்கக்கூடிய, பொரித்து எடுக்கக்கூடிய பொருளில் வந்து அந்த oil அப்போ வந்து ஹைட்ரஜனேட்டட் ஆகிறதுனால அதில் கெட்ட கொழுப்புகள் வந்து மிக அதிகமாகும். இந்த கெட்ட கொழுப்புகள் வந்து வேகமாக வந்து இரத்த குழாய்களுக்குள்ளேயும் படியும், ஈரலுக்கு மேலேயும் படிய துவங்கும்.